Krishnagiri Somwarpet Zakir வெங்கடாபுரத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி விநாயகர் சிலை கண் திறப்பு நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பனிரெண்டு அடி விநாயகர் சிலையின் கண்களை திறந்து வைத்தார். இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் ஆயிரத்தி எட்நூறு இடங்களில் சிலைகள் வைத்து வழிபாடு நடந்து வருகிறது. கிருஷ்ணகிரி பகுதியில் உள்ள அனைத்து விநாயகர் கோவில்களிலும் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. கிருஷ்ணகிரி பகுதியில் உள்ள அனைத்து விநாயகர் கோவில்களிலும் அதிகாலை முதல் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அந்தந்த பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சோமார்பேட்டை ஜாகிர் வெங்கடாபுர பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி பிரம்மாண்ட பனிரெண்டு அடி உயர விநாயகர் சிலைக்கு கண்திறப்பு நிகழ்ச்சி பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பனிரெண்டு அடி விநாயகர் சிலையின் கண்களை திறந்து வைத்தார். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர். வாழைப்பழம், தேங்காய், திராட்சை, ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யாப்பழம், ஆரஞ்சு பழம், சீதாப்பழம் மற்றும் பல்வேறு வகையான இனிப்புகள், கடலை பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல் உள்ளிட்டவைகளை வைத்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த திருப்பத்தூர் தேமுதிக மாவட்ட தலைவரும் சமூக ஆர்வலருமான ஃபயாஸ் பாஷா கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டார். இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதேபோல் நகரின் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகளுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. கிழங்கு மாவில் செய்யப்பட்ட இந்த பனிரெண்டு அடி விநாயகர் சிலையை ஐந்து நாட்களுக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமையன்று தின்னக்கழனி ஆற்றில் கரைக்கப்படும் என ஜாகிர் வெங்கடாபுரம் இளைஞர்கள் தெரிவித்தனர். பனிரெண்டு அடி விநாயகர் சிலை கண்திறப்பு நிகழ்ச்சியில் சமூக நுகர்வோர் சங்க நிர்வாகிகளான ஜெய்சன், ஜெயபிரகாஷ், சோமார்பேட்டை ஜாகிர் வெங்கடாபுரம் இளைஞர்களான ஜீவகன், நவீன்குமார், நவநீத், சஞ்சய், இளந்தேவா, கரண்குமார், விக்னேஷ், கோகுல், பிரேம்ஜி உள்ளிட்ட அப்பகுதி பெரியவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விநாயகருக்கு கண் கட்டி கொண்டு வந்து அந்த ஐதீகத்தை நிறைவேற்றுவதற்காக இங்கு நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் டாக்டர் சந்திரமோகன் அவர்கள் கண் திறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுமாறு கேட்டார். நிச்சயமாக நான் வருகிறேன் என்று சொன்னேன். அதுபோல் இங்கு சிறப்பாக செய்திருக்கின்ற இந்த விழா ஏற்பாடு செய்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இளைஞர்கள் எல்லாம் கூடி இவ்வளவு பெரிய விழா எடுப்பார்கள் என்று இந்த பகுதியினுடைய மக்கள் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து இந்த சிலை பெருசா இருக்குது. போன வருஷம் நான் எடுத்துட்டு போறப்பதான் பார்த்தேன், இந்த வருஷம் பெரிய சிலையா இருக்குது.
மேன்மேலும் இது உங்க வீதியில வர முடியாத அளவுக்கு பெரிய சிலையா மாறணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல நான் உங்களை எல்லாரும் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இது எத்தனை நாள் வைக்கிறாங்க? ஒரு சிலர் வந்து மூணு நாள் வைப்பாங்க, ஒரு சிலர் அஞ்சு நாள் வைப்பாங்க, ஒரு சிலர் ஏழு நாள் வைப்பாங்க. ஒன்றாம் படையில வச்சு தான் எடுத்துட்டு போய் செய்வாங்க. இவ்வளவு ஏற்பாடுகள் முதல் நாளே இவ்வளோ தட்டு வரிசையோட செஞ்சிருக்கிறீங்க. அதற்காக என்னை சார்ந்து என்னோடு வந்திருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் நான் சார்ந்த இந்த இயக்கத்தின் சார்பாகவும் விநாயகர் சதுர்த்தி விழாவினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
சோமார்பேட்டை பக்த கோடிகளுக்கு நான் முதலில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வணக்கத்தையும் பாராட்டும் தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலேயே இங்க பார்க்கும்போது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது. இந்த விநாயகர் பூஜை எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஆனா இந்த மாதிரி பூஜை எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. இந்த வாய்ப்பு இந்த புண்ணிய பூமி இந்த இடத்துல மரியாதைக்குரிய ஜீவகன் நவீன் அவர்களை அழைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கும் சாமியுடைய கண் திறப்புல செய்வதற்கும் அந்த கடவுள் விநாயகர் ஆணையிட்டதற்கு விநாயகருக்கு நான் நன்றி சொல்றேன். இந்த அம்மா விநாயகர், இது போல சரஸ்வதி, அவர் விநாயகர் சரஸ்வதி. நீங்க தான் தெய்வங்கள். சாமி அப்படியே தான் இருக்கும். ஏழைங்களுக்கு சாப்பாடு போடணும், நம்ம புண்ணியத்தை தேடிக்கணும். அதுதான் கடவுள் வந்து நேரா சோறு போடணும்னு கேட்க மாட்டாரு. ஏதாவது மனிதர்கள் மூலியமா தான் வந்து சாப்பாடு கேட்பாரு வீட்டுக்கு. ஆக யாரு பார்த்தாலும் நீங்க அன்னதானத்தை கொடுங்க. இந்த இளைஞர்களாம் பாருங்க, மிக சிறப்பா நீங்க இந்த நிகழ்ச்சியை என்ன ஒரு சிறப்புனாக்கா நம்முடைய பயாசார் வந்துட்டாரு, கை தட்டுங்க அவருக்கு. அவர் தான் பாத்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் அன்பை பெற்றவர், பிரேமலதா அன்பை பெற்றவர். அந்த கட்சி தேமுதிக கட்சியில மிக சிறந்த பேச்சாளர். எங்க நுகர்வோர் வந்து நிறைய பேசியிருக்காரு. ஆக உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்குது. ஆகவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எங்க நுகர்வோர் சங்கத்துடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய ஜெய்சன், அப்புறம் நம்முடைய மம்தா கட்சி மம்தா கட்சியுடைய மாநில செயலாளர் ஜெயபிரகாஷ் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சிலை வந்து இன்னைக்கு தமிழ் தமிழகத்தில் உலக அளவுல இந்த விநாயகருடைய சிலை திறப்பு விழா நடைபெறுகிறது. அதற்காக நம்முடைய எல்லாருமே வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அதற்காக நன்றி தெரிவித்து இந்த வாய்ப்பு அளித்த நம்முடைய ஜீவகன் நவீன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிரிஷ் டிவி தமிழ் சேனலை subscribe செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.